வணக்கம் மக்களே, நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது இந்தியாவோட முதல் புனிதர் தேவசகாயம் பிள்ளை அவரோட வரலாறு தான். இவர் பிறந்தது பார்த்தீங்கன்னா நட்டாலம்னு சொல்கிற ஊரில் தான். அவர் இரு வாழ்ந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு செவரு மட்டும் தான் இருந்துட்டு இருந்து அந்த செவரை சுற்றி கட்டி ஒரு வீடு மாதிரி ரெடி பண்ணி எடுத்திருக்காங்க. அது பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். நீங்கள் போனால் கூட நட்டாலத்தில் இந்த இடத்த பார்க்கலாம். அவர் வாழ்ந்த இடத்தோட அந்த சுவடுகள் இன்னமும் இருந்துகிட்ருக்கு. அது வந்து ரொம்ப அமைதியான ஒரு பிளேஸாக இருந்துகிட்ருக்கு. ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, அவரோட அந்த வாழ்ந்த இதை வந்து பெயிண்டிங் மாதிரி பண்ணியிருக்காங்க. அதையும் தாண்டி அவர் யூஸ் பண்ண பொருட்கள், அந்த எச்சங்கள் இன்னும் இருந்துகிட்ருக்கு. நீங்கள் எப்போ போனாலும் இந்த இடத்த பார்க்கலாம். இந்த இடத்த பார்க்குறதுக்கு நம்ம கொடுத்து வச்சிருக்கணும் தான் சொல்லணும். அதை தாண்டி நம்ம அங்கேருந்து நேரே போக வேண்டியது எங்கேன்னு பார்த்தீங்கன்னா நேரே முட்டிடிச்சாம் பாறை அப்படின்னு சொல்கிற இடத்துக்கு தான். அது பார்த்தீங்கன்னா அந்த நட்டாலத்துலேருந்து கரெக்டாக ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் தான் இருந்துகிட்ருக்கு. போன உடனே பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் பயங்கரமான ஒரு பெரிய தூணு, மேலே வந்து ஜீசஸ் இருந்துட்டு இருக்கிற மாதிரி இருந்துட்டு இருக்கும். அதுக்கு உள்ளே போனீங்கன்னா முட்டிடிச்சாம்பாறை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஒரு ரூம் மாதிரி ஒன்று கட்டியிருப்பாங்க. இந்த கெட்டடத்துக்கு உள்ளாடி தான் அந்த முட்டிடிச்சாம்பாறை இருந்துட்டு இருக்கு. நமக்கு அது பார்க்க முடியும். அதுக்கு வெளியில் பார்த்தீங்கன்னா ஒரு கல்வெட்டு இருக்குது, அதையும் பாருங்க. devasahayampillai கொல்லப்படுவதற்காக அந்த எருமையோட மேலே உட்கார வச்சு கொண்டு போயிட்டு இருக்க டைமில் இவருக்கு வந்து பயங்கர தாகம் இருந்திருக்கு. அந்த தாகத்தை டைமில் அந்த காவலர்கள்ட்ட இவர் தண்ணி கேட்டார். அவங்க வந்து குடிக்க முடியாத அளவுக்கு ரொம்ப கெட்டு போன தண்ணியை வந்து இவர் கையில் எடுத்து கொடுத்துருக்காங்க. இவர் அந்த நேரத்தில் இயேசுவிட்ட ஜெபம் பண்ணி அவர் முழங்கால கீழே பாறையில் இடித்து ரொம்ப ப்ரேயர் பண்ணார். அந்த டைமில் ஒரு அதிசய நீரூற்று அந்த இடத்துல உருவாச்சு. இந்த பாறையில் தான் அந்த அதிசய நீரூற்று உருவானது. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இப்போவும் அந்த நீரூற்றில் வந்து தண்ணி இருந்துட்டு தான் இருக்குது. எப்போ போனாலும் அந்த இடத்துல இருந்து நீங்கள் தண்ணியை எடுத்து குடிக்கலாம். இது வந்து பயங்கர ஒரு அதிசய நீரூற்றாக தான் இருந்துட்டு இருக்கு. இந்த நீரூற்று இருக்கிற இடத்தோட நேரே மறுபக்கத்தில் பார்த்தீங்கன்னா புனித மிக்கேல் தேவாலயம் இருந்துட்டு இருக்கு. இந்த தேவாலயம் பார்த்தீங்கன்னா பண்டைய திருவிதாங்கூர் கட்டடக்கலையும் போர்ச்சுகீசிய கட்டடக்கலையும் ரெண்டும் சேர்ந்த ஒரு கலவையாக தான் இருந்துட்டு இருக்கு. குமரி மாவட்டத்துக்கு ஆன்மீக சுற்றுலா வரவங்க கண்டிப்பாக இதை மிஸ் பண்ணாதீங்க. அதுக்கப்புறம் நம்ம போகிறது பார்த்தீங்கன்னா காற்றாடிமலை தேவசகாயம் பிள்ளை சுட்டுக் கொல்லப்பட்ட இடம். தேவசகாயம் பிள்ளை ஆயிரத்தி எழுநூற்றி பன்னெண்டாம் ஆண்டு திருவிதாங்கூர் ராஜ்யத்தில் நட்டாலத்தில் ஒரு இந்து உயர்ஜாதி குடும்பமான நாயர் குடும்பத்தில் பிறந்தார். இவரோட பேர் பார்த்தீங்கன்னா நீலகண்ட பிள்ளையாக தான் இருந்துட்டு இருந்து அதுக்கப்புறம் இவர் வந்து வளர்ந்த அப்புறம் பத்மநாபபுரம் அரண்மனையில் அலுவலக பணிக்காக அமர்த்தப்பட்டார். அந்த நேரத்தில் குளச்சல் போரில் வந்து டச்சு படையினரை தோக்கடித்து அவங்க அதில் டிலனாயின்னு ஒரு போர்ப்படை தளபதியை வந்து கைது பண்ணி கொஞ்ச காலத்துக்கு அப்புறம் திருவிதாங்கூரோட இராணுவ தளபதியும் ஆக்கப்படுறார். அந்த நேரத்தில் நீலகண்டருக்கும் இவருக்கும் நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் வருது. அந்த நேரத்தில் தெய் நம்ம இயேசு பிரானை பற்றி நிறையவே தெரிஞ்சுக்கிறாரு. அந்த நாள் அவருக்கு வந்து மதம் மாறணும் அப்படின்னு தோணி ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி அஞ்சு மே மாதம் பதினாலாம் பதினான்காம் தேதி வந்து நீலகண்டர் வந்து பட்டாரின்னு சொல்கிறவர்கிட்ட இருந்து ஞானஸ்நானம் பெறுறாரு. நீலகண்டர்னு சொல்கிற பேரை அந்த நேரத்தில் மாற்றப்படுறாரு. தமிழில் வந்து தேவசகாயம்னு அவர் மாற்றப்பட்டது அந்த நேரத்தில். அதுக்கப்புறம் இதையெல்லாம் தெரிஞ்ச மார்த்தாண்டவர்மா என்ன பண்ணாருன்னா இவரை வந்து இறுதியாட்டி எச்சரித்தார். இவர் கேட்கவே இல்லை. கடைசியாக பிப்ரவரி இருபத்தி மூணு ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஒன்பதில் வந்து இவர் வந்து கைது செய்யப்பட்டார். அதுக்கப்புறம் பல சித்திரவதைகளை அடைப்பட்டார். லாஸ்ட்டாக ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு பதினான்காம் தேதி ஜனவரி மாதம் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இந்த ஆரல்வாய்மொழி காற்றாடி மலையில் வச்சு தேவசகாயம் பிள்ளையை வந்து சுட்டு கொல்லப்பட்டார். இப்போ நம்ம இருக்கிறது அந்த இடத்துல தான் இருந்துட்டு இருக்கோம். இந்த இடத்த பார்க்குறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மலைக்கு மேலே ஒரு ஆலமரம் இருந்துட்டு இருக்கு. அந்த ஆலமரத்துக்கு இடையில பார்த்தீங்கன்னா இவரை சுட்டு கொல்லப்பட்ட இடம், தேவசகாயம் சுட்டு கொல்லப்பட்ட இடம்னு சொல்லிட்டு ஒரு இடத்த வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு கல்வெட்டு கூட அந்த இடத்துல இருந்துட்டு இருக்கு. இந்த இடம் நாகர்கோயிலேருந்து ஆரல்வாய்மொழியில் ஒரு இருபது கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் இருந்துட்டு இருக்கு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மேலே படிக்கட்டு இருக்கு. அந்த படிக்கட்டுக்கு மேலே இருந்து தான் சுட்டு கொல்லப்பட்டது அப்படின்னு சொல்றதுக்காக ஒரு மேலே அப்படி படி ஏறி மேலே போனோம்னு சொன்னால் ஒரு சிலுவை இருந்துட்டு இருக்கு. அந்த சிலுவை அந்த இடத்துல தான் அவரை மேலே இருந்து சுட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த இடத்துல வந்து முதல்ல சுட்டப்போ சுடு படாமல் விலகி போனதாட்டம். அதுக்கப்புறம் இவங்களோட இந்த தண்டனை நிறைவேற்றுறதுக்காக தேவசகாயம் வந்து ஜெபம் பண்ணிட்டு கொடுத்த அப்புறம் தான் சுடுபட்டதான்னு சொல்கிறாங்க. மேலே போய் நின்று பார்த்தீங்கன்னா அந்த காற்றாடி அந்த காற்றாடி இருக்குல்ல அப்படின்னா பவர் ஹவுஸ் எல்லாமே சூப்பராக தெரிஞ்சிட்டு இருக்கும். அப்படியே அதோட ரைட் சைடில் கீழே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சின்ன ஒரு கெவி மாதிரி ஒன்று இருக்குது. அங்கே என்னன்னா அவர் வந்து இறக்குறதுக்கு முன்னாடி வந்து முழங்கால் போட்டு ப்ரேயர் பண்ண இடம். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த அவரோட முழங்கால் வந்து பட்டு அந்த இடம் குளிஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் பட்ட கஷ்டங்களை வந்து கல்வெட்டாக செதுக்கி அதில் வச்சுருக்காங்க. அவர் பட்ட கஷ்டங்கள் ரொம்ப அப்படின்னா முதல்ல வந்து மன்னரை இழிவுபடுத்தினதாட்டு குற்றம் சுமத்தப்பட்டு, அதுக்கப்புறம் தனிச்சிறையில் அவரை அடைக்கப்பட்டு, அங்கே இருந்து நேரே பார்த்தீங்கன்னா எருக்கம்பூ வச்சு மாலையோடு எருமையில் ஊர்வலம் வர வச்சு முள அவரோட உள்ளங்காலில் வந்து முப்பது சவுக்கடிகள் கொடுக்கப்பட்டு, அது மட்டும் இல்லாமல் எட்டு தாலுக்கா அதிகாரிகளால் அவர் ரொம்ப க கொடியவர்னு சொல்லப்பட்டு, அப்புறம் கல் தூணில் கட்டி வைக்கப்பட்டு அடிக்கப்பட்டு, எருமையில் விழுந்து இழுத்து வரப்பட்டு, அது மட்டும் இல்லாமல் அந்த மிளகு பானையோட பக்கத்தில் வச்சு மூச்சு விடாமல் அவரை ரொம்ப கஷ்டப்படுத்தி மரப்பேழையில் அடைச்சி வச்சு எறும்பால் கடிக்க வச்சாங்க. வாயை கூட கட்டி பாம்பால் கடிக்க வச்சு பார்த்தாங்க. கொதிக்கிற சுண்ணாம்பு சூளையில் வச்சு இவரை நிறுத்தி வச்சு பார்த்தாங்க. குரங்கு வலையில் வந்து அடைச்சி பார்த்தாங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னா கிராத்தடியில் தூக்கி செல்கிற அந்த கஷ்டத்தை வரைக்கும் இவர் கொடுத்து கடைசியாக சுட்டு கொல்லப்பட்டாங்க. அந்த நேரத்தில் தான் பார்த்தீங்கன்னா இவர் சுட்டு கொல்லப்பட்ட சமயத்தில் ஒரு பாறையிலேருந்து மணி அடித்ததாக சொல்லுவாங்க. அந்த பாறை கூட தான் இங்கே இருந்துகிட்ருக்கு. இந்த பாறைக்கு மேலே போய் பார்த்தீங்கன்னா சூப்பராக அந்த பாறையில் இப்போவும் சவுண்டு கேட்டுட்டு இருக்கும். அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு கெவி பண்ணியிருக்காங்க. எல்லாமே கூழாங்கற்களால் சூப்பரான ஒரு கெவி பண்ணியிருக்காங்க.
அந்த சைடில் அந்த கெவிக்க சைடில் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான இடம். இந்த இடத்தையெல்லாம் நீங்கள் மிஸ் பண்ணாமல் கண்டிப்பாக கன்னியாகுமரி சுற்றுலா வந்தீங்கன்னா இந்த இடங்களை எல்லாம் போய் பாருங்கள். இப்படி ஒரு புனித மகான் நம்ம மண்ணை வாழ்ந்த அப்புறமும் நீங்கள் இன்னும் அந்த இடத்தையெல்லாம் போய் பார்க்காம இருந்தீங்கன்னா கண்டிப்பாக போய் பாருங்கள். எல்லா இடத்துக்கும் போக வேண்டிய எல்லா map எல்லாமே நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் பல இந்த மாதிரி சுவாரஸ்யமான தகவல்கள் நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கு மக்கள்.